மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் நாம் இருக்கின்றோம். இந்த முதல் வாரத்தில் ஏழு வீடியோக்கள், அது மாதாவின் அமலோற்பவத்தை பற்றி விளக்கும். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரை கத்தோலிக்க திருச்சபை அந்த ஒரு ஆண்டை மாபெரும் ஜூபிலி ஆண்டாக கொண்டாடுகிறது. ஆண்டவர் பிறந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என்ற ஒரு முழுமையை கொண்டாடுகின்றது. நாமும் நமது mariyannaikanapor சேனலில் மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற தலைப்பில் மாதாவை பற்றிய நிறைய நல்ல விஷயங்களை, இதுவரை தெரியாத விஷயங்களை அறிந்து கொள்ள இந்த ஒரு ஆண்டும் நாம் பயன்படுத்தப் போகின்றோம். அந்த வகையில் இந்த முதல் வாரத்தின் ஏழு வீடியோக்களில் நான்காவது வீடியோ இன்று மாதாவின் அமல உற்பவத்திற்கு பைபிள் ஆதாரம் நான்கில் இது இது ஒரு இரண்டு முதலாவது பைபிள் வசனம். இந்த பைபிள் வசனம் மாதாவுடைய அமல உற்பவத்தை நமக்கு எடுத்து காண்பிக்குது. இந்த இந்த வசனத்தெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பரிசுத்தாவியோடைய அருள் வேண்டும், இரக்கம் வேண்டும். அது இருந்தால் கண்டிப்பாக இது மாதா தான் அப்படின்ட்டு அந்த வசனத்தை நாம் அடையாளப்படுத்த முடியும். இந்த ப பரிசுத்தாவியோடைய அருளும் இரக்கமும் இல்லாதவங்க தான் என்ன செய்வாங்கன்னா மாதாவை எதிராக பேசுவாங்க. மாதாவுக்கு எதிர்ப்பாக, இல்லை இல்லை இதெல்லாம் மாதாவுக்கு பொருத்தி காமிக்க முடியாது, மாதா அவங்க அமல உற்பவி இல்லை அப்படின்ட்டுலாம் மாதாவுக்கு எதிரான கருத்துக்களை இந்த மாதாவோட எதிரிகள் கக்குவார்கள். நம்ம அதெல்லாம் கண்டுக்காமல் நாம் கத்தோலிக்க மக்கள் மாதாவுக்கு என்னென்ன வசனம் இருக்குதுன்றதை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னால் அந்த மாதிரியான நபர்களுக்கு நாம் பதிலடி கொடுக்க முடியும். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போகின்ற வசனம் உபாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் நான்கு முதல் ஆறு வரை உள்ள வசனங்கள். அன்பார்களே, இந்த ஒரு ஆண்டு தொடர் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தயவுசெய்து எம்எம்ஜே அப்படின்னு டைப் செஞ்சு உங்களுடைய பேர் ஊர் மட்டும் போட்டு வாட்ஸ்அப்பில் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு வீடியோக்கள் தொடர்ந்து அனுப்பப்படும் வாட்ஸ்அப்பின் மூலம். இந்த இன்றைய வசனம் உபாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் நான்கு முதல் ஆறு வசனங்கள், லத்தீன் உல்காத்தா கத்தோலிக்க விவிலியத்திலிருந்து. ஆகையால் நீங்கள் யோர்தானை கடந்தவுடனே இன்று நான் உங்களுக்கு கட்டளையிட்ட கற்களை ஏபால் என்ற மலையில் நாட்டி அவைகளுக்கு சுண்ணாம்பு காரை இடுவாய்.
பிறகு அவ்விடத்திலே கற்களாலே உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் எழுப்புவாய். கொத்தாத கற்களாலே நீ அதை கட்டி அதன் மீது உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு முழு தகனப்பலிகளை ஒப்புக் கொடுப்பாய். இதுதான் உபாகமம் இருபத்தி ஏழு நான்கு முதல் ஆறு வசனங்கள். இது பார்த்தீங்கன்னா அப்படியே மாதாவுக்கு மட்டும்தான் பொருந்தும். மாதாவை கடவுள் அமல உற்பவம் என்ற ஒரு தனிப்பட்ட வரத்தால் அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். மாதா பாவியாக இருந்தால் அவங்க வயிற்றில் பிறக்கிற ஆண்டவர் இயேசுவும் பாவியாயிருவார். அதனால் என்ன செய்கிறாருன்னா, தொடக்கத்தை, அதாவது மாதா அதுதான் தொடக்க புள்ளி, அவங்கள புனிதப்படுத்துகிறார். எப்படி? உங்களுக்கு கட்டளையிட்ட கற்களை ஏபால் என்ற மலையில் நாட்டி, அந்த கல் தான் மாதா, அவைகளுக்கு சுண்ணாம்பு காரை இடுவாய். அந்த கல்லை சுற்றி சுண்ணாம்பு காரை போடுறார், போட சொல்கிறார் கடவுள். இந்த சுண்ணாம்பு காரையை போட்டால் தான் அந்த கல் ஸ்ட்ராங்காக நிற்கும். ஒன்று. ரெண்டாவது, எந்த விதமான விலங்குகளும் அங்கே போய் நீ நோண்டி உள்ளே போய் இருக்க முடியாது. பாம்பு, பல்லி, பூரான், தேளி, எந்த விதமான விஷ ஜந்துக்கள் அந்த கல்லுக்கிட்ட போகவே முடியாது. ஏன்னா சுண்ணாம்பு காரை இருக்குதாங்க. சுண்ணாம்பு என்ன செய்யும்? காரமாக இருக்கும். எந்த எந்த எல்லா விதமான விஷ ஜந்துக்களையும் அது சாகடிச்சிடும் அந்த சுண்ணாம்பு காரை. அதுக்கு தான் அந்த அந்த கல்லை சுற்றி சுண்ணாம்பு காரை போடுங்க அப்படின்ட்டு இருக்காராம் கடவுள். பிறகு ஒரு பலிபீடம் எழுப்புவாய், கொத்தாத கற்களாலே நீ அதை கட்டி அதன் மீது கடவுளாகிய ஆண்டவருக்கு முழு தகனப்பலிகளை ஒப்பு கொடுப்பாய் என்று. இப்போ முதல்ல வசனத்தில் என்ன சொல்லுது? அந்த கல்லை சுற்றி சுண்ணாம்பு காரை இடுவாயின்னு இருக்கு. அதுதான் மாதாவுக்கு கொடுக்கப்பட்ட, மாதாவை சுற்றி இருக்கின்ற அமல உற்பவம் என்ற பாதுகாப்பு அரண். அதனால என்ன செய்கிறாங்க, மாதா பாவம் உள்ளே ஊடுருவி மாதாவை தாக்காத வண்ணம் கடவுள் காப்பாற்றிருக்கார். அந்த அமல உற்பவி அப்படின்றது. அந்த மாதா அவங்க அம்மா வயிற்றுல கருவை பிறக்கிறதுக்கு உருவானதப்ப அந்த கருவை கடவுள் பாவத்திலேருந்து நீக்கிட்டார். பாவம் இல்லாமல் பரிசுத்தமான கருவாக அதை ஆக்கியிருக்கார். அந்த அப்படி செய்தது தான் அமல உற்பவம். அதுதான் இந்த சுண்ணாம்பு காரை. கொத்தாத கற்களாலே நீ அதை கட்டி அதன் மீது பலி செலுத்துவான் இருக்கு. இப்போ கடவுள் என்ன சொல்கிறாரு பாருங்க, ஒரு கல் எடுத்து அப்படியே முழுசாக வையின்றாரு. அதை சைஸ் பண்ண வேணாம், சதுரமாவோ நீளமாவோ செவ்வகமாவோ அதை உடச்சி கொத்தி அதெல்லாம் பண்ணவே வேணான்றார். ஒரு கல் அப்படியே முழுமையாக எடுத்து வைன்றார். அப்போ ஒரு பலிபீடத்தை, கடவுளுடைய வழிபாடு நடக்கக்கூடிய அந்த பலிபீடத்தை கடவுள் முழுமையாக செய்ய சொல்கிறார். கல்லை உடைக்க வேணான்றார். அப்போ என்ன, குறைப்படாத விஷயமா இருக்குது அந்த கல்.
கொத்திட்டா கல்லுக்கு டேமேஜ் ஆயிரும், குறையாயிரும். அதே போலத்தான் மாதாவும் பாவம் இல்லாமல் மிக முழுமையாக பரிசுத்தமான தாயாக கடவுளால் ஆக்கப்பட்டிருக்கிறார். ஏன்னா கல்லுக்கே அவர் கொத்த வேணான் இருக்கார், டேமேஜ் பண்ண வேணான் இருக்கார், அப்படியே முழுசாவை பீடத்தை கட்டின்னு இருக்கார். அப்போ மாதா கடவுளை தாங்க போகின்ற தாயை அதே போல முழுமையாக பாவம் என்ற க கொத்தப்படாத தன்மையினால் விலக்கி நீக்கி மாதாவை பரிசுத்தமான அன்னையாக மாற்றி அதன் அந்த தாயினுடைய வயிற்றில் ஆண்டவரை பிறக்க வைத்திருக்கிறார். இதுதான் இந்த அமல உற்பவத்திற்கு ஒரு அருமையான வசனம் ஆதாரம். இப்படி வசன ஆதாரங்கள் நிறைய இருக்குது, அதை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அன்பானவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வரணும்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி எம்எம்ஜே அப்படின்ட்டு நீங்கள் டைப் பண்ணி உங்களுடைய பேரும் ஊரும் போட்டு வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு இந்த ஒரு வருடம் முழுவதும் மாதாவை பற்றிய இந்த மாதிரியான அருமையான செய்திகள்லாம் உங்களுக்கு அனுப்பப்படும். அன்பானவர்களே, அடுத்த வீடியோ அமலோற்பவம் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் நமக்கு தெரியும். தமிழில் அமலோற்பவம் அமலோற்பவம்ன்றோம். அது என்னங்க அமலோற்பவம், அமல உற்பவம், அமலோற்பவம், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்றதுக்கு அருமையான விளக்கம் இருக்குது. அது அடுத்த வீடியோவில் வரும், பாருங்கள். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் செய்திகளை எல்லாருக்கும் பரப்புங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.